நகர்வு. அதில் பார்த்தீங்கன்னா பெரும் கூட்டம். பிரபலமான வார இதழ்கள் என்ன சொல்கிறாங்க, அது பல லட்சங்களாக கணக்கிடுறாங்க. நாலு லட்சங்கிறாங்க, அஞ்சு லட்சங்கிறாங்க, ஏழு லட்சம் வரைக்கும் கணக்கு போடுறாங்க. அறிவித்த உடனே ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா விஜய் மீது நல்ல எண்ணம் நல்ல ஒப்பீனியன் இல்லாமல் அங்கே கூடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இது வெறும் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டமும் கிடையாதுங்கிறத இங்கே பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி திருவாரூர் கூட்டத்தில் விஜய் அதை நேரடியாகவே கேட்டார். அங்கே திரண்டிருந்த அந்த கூட்டம், முதல்ல அந்த கூட்டத்தை நம்ம சொல்லி ஆகணும். திருவாரூர் வந்து கலைஞர் பிறந்த மண். அந்த மண்ணில் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுவதுங்கிறது வந்து நினச்சி பார்க்கவே முடியல. இப்போ திருவாரூர் தேர் வரும்போது கூட்டம் கூடும், அதை விட பெரிய கூட்டங்கிறாங்க. அந்த தேர் வரும்பொழுது ஒரு திருவிழா கூட்டம் இருக்கும் இல்லையா, அதை விட பெரிய கூட்டமாக கூடிடுச்சு. திருவாரூர் மக்கள்கிட்டலாம் சில சேனல்களை எடுத்து போடுறாங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது ஒன்றுமே புரியல. இப்போ இவ்வளவு காலம் இது கலைஞர் மண் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த அந்த மண்ணில் எப்படி இவ்வளவு கூட்டம் திரண்டு வந்து நிற்கிது அப்படின்னு புரியல. அவர் அந்த கூட்டத்தை பார்த்து கேட்குறாரு, இப்போ கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாதுங்கிறாங்களே, ஓட்டாகுமான்னு கேட்குறாங்களே, ஓட்டு போட மாட்டீங்களான்னு கேட்குறாரு. ஒரே கரகோஷம் போடுவோம் போடுவோம்னு கத்துறாங்க. ஸோ இவ்வாறு விஜயினுடைய பயணம் வேக வேகமாக நகர்ந்துக்கிட்டு இருக்கு. போன நிகழ்ச்சியில் பேசுனதை விட இந்த நிகழ்ச்சியில் இன்னும் பிரமாதமாக பேசுகிறாரு. இந்த நிகழ்ச்சியில் பேசுனதை விட இன்னும் அடுத்த நிகழ்ச்சியில் பிரமாதமாக பேசுவார்.